என்னோட குழந்தை நல்லா ஹெல்த்தியான முறையில் weightgain ஆகிறதுக்கு இருபத்தஞ்சு வகையான தானியத்தை வச்சு ஹெல்த்தியான முறையில் பண்ணுற இந்த கூழ் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஏஜ் பீப்புளுமே சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதுக்கு ஒரு கடாயில் கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, மூங்கில் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அண்ட் நார்மல் ரைஸ் இதெல்லாம் பார்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பாசிப்பருப்பு, கருப்பு உளுந்து, கொண்டக்கடலை, சோயா, கருப்பு கொள்ளு இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ கோதுமை, பொட்டுக்கடலை, நிலக்கடலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்க சிவப்பு வெல்லம், வெள்ளைச்சோளம், பார்லி, திணை, சாமை, ராகி, கம்பு, பனிவரகு, வரகரிசி இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இது கூடவே வாசனைக்கு சுக்கு, ஏலக்காய், எட்டு பாதாம் சேர்த்து நல்லா வறுத்து அதை பவுடர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியான மில்லட் பவுடர் ரெடி ஆயிரும். இந்த பவுடரை நீங்கள் கஞ்சியாவோ இல்லை கூழாவோ இல்லை பாலில் கூட கலந்து சாப்பிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம், நெய் சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சி நம்ம குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாம். இது நமக்கு weightgain support பண்ணுறது இல்லாமல் அதை தாண்டி டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைப்பா தம்பின்னு சொன்னீங்கன்னா veer herbs நான் சொன்ன அதே மெத்தடில் செஞ்சு கொடுத்து வராங்க. இவங்க வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ணால் நீங்கள் இருக்க பிளேஸ்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லை ப்ராடக்ட் லிங்க் வேணால் கமெண்ட்டில் லிங்க்னு டைப் பண்ணி நானே டிஎம் பண்ணுறேன்.